விழுப்புரம் மாவட்டம் ஆலகிராமம் திரிபுர சுந்தரி உடனுறை யமதண்டீஸ்வரர் கோயிலில் ஆடி மாத நான்காவது வெள்ளிக்கிழமையை முன்னிட்டு மூலவர் திரிபுர சுந்தரி அம்மனுக்கு பிரம்ம முகூர்த்தத்தில் சுக்கிர பூஜை செய்யப்பட்டது. முன்னதாக அம்மனுக்கு மஞ்சள், சந்தனம் மற்றும் பூஜிக்கப்பட்ட கலச நீரால் அபிஷேகம் செய்யப்பட்டது. தொடர்ந்து அம்மனுக்கு பஞ்சமுக தீபம் ஏற்றப்பட்டது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.
விதிக்கின்ற மேனி அபிராமி எந்தன் விழித்துணையே. அறிந்தேன் எவரும் அறியாத மறையை அறிந்து கொண்டு செறிந்தேன் உனது சேவடிக்கே திரிவே விரும்பி பிறந்தேன். நீ நண்பர் பெருமை எண்ணாத கரும நெஞ்சால் மருந்தே விழுநரகுக்கு உறவாழ மனிதரையே. மனிதரும் தேவரும் மாயா முனிவரும் வந்து சென்னி புனிதரும் கொன்றை வாழ்ஜனமேல் வளரும் தரும் திங்களும் பாம்பும் பகைதனை படைத்த புனிதரின் புந்தி என்னாலும் பொருந்தாகவே.
நீலி திரிசூலி தாயே மகமாயி. ஆயிரம் கண்ணுடையவளே ஆதிசக்தியானவளே, உடுக்கையின் ஓசையிலே உலகையெல்லாம் காப்பவளே, பம்பை ஒளி ஓசையிலே பாவங்களை தீர்ப்பவளே, குங்கும நாயகியே குளம் விளங்க வாரும் அம்மா. சீனதயவரி துக்க நிவாரணி கௌரி மனோகரி தேவியம்மா, சந்திரகலாதரி சங்கரன் நாயகி சக்தி.
விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் ஜெயபுரம் ஸ்ரீ ஜெயமுத்துமாரியம்மன் கோயிலில் வசந்த உற்சவ திருவிழா விமர்சையாக நடைபெற்று வருகிறது. இதை முன்னிட்டு விழா நாட்களில் நாள்தோறும் அம்மனுக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்று வருகின்றன. விழாவின் ஒரு பகுதியாக ஐந்தாம் நாள் நிகழ்ச்சியாக நூற்றி எட்டு சங்கு அபிஷேகத்தை முன்னிட்டு நூற்றி எட்டு சங்குகளுக்கு விசேஷ பூஜைகளும் யாகங்களும் நடைபெற்றன. தொடர்ந்து கணபதி ஹோமம், லட்சுமி ஹோமம், நவகிரக ஹோமம் மற்றும் பூர்ணாகுதி செய்யப்பட்டு அம்மனுக்கு நூற்றி எட்டு சங்குகளால் அபிஷேகம் செய்யப்பட்டது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர்.